வணக்கம் நண்பர்களே. இன்றைய மாணவர்கள் விடியற் காலையில் எழுந்து படிக்கணும், விடியற் காலையில் எழுந்தால் எல்லாத்துலையும் வெற்றி கிடைக்கணும் நம்ம எல்லாம் சொல்கிறோம். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா தவறுதலாக புரிஞ்சுக்கிறாங்க. விடிய காலைனா 3 மணிக்கு எழுந்துக்கணுமா, 4 மணிக்கு எழுந்துக்கணுமா, அதெல்லாம் நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை மாணவர்களே. சூரிய உதயம் அதுக்கு முன்னாடி எழுந்துருங்க, அது போதும் உங்களுக்கு. ஏன்னா சூரிய உதயம் எப்போன்னு பாருங்கள், விடிய காலை ஒரு 5:30 மணிக்கு இருக்குன்னு வச்சுங்களேன். சூரியன் வர்றதுக்கு முன்னாடி எழுந்துட்டாவே உங்களுடைய அந்த நாள் வெற்றிகரமான நாளாகவே அமையும். சரிங்களா? ஸோ இப்போ இருக்கிற மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவசரப்படுறாங்க, கோவப்படுறாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அந்த பொறுமையை இழந்துடுறாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு எளிய பயிற்சி, ஒரு நிமிட பயிற்சி. அந்த ஒரு நிமிட பயிற்சி உங்களுடைய அந்த ஒரு நாள் முழுவதும் புத்துணர்ச்சியாகவும் மன அமைதியாகவும் எல்லாவற்றிலும் ஆர்வம் ஏற்படக்கூடியதாக அமையும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். அந்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். கவனமாக கேளுங்க, பதிவை முழுமையாக கேளுங்க. அப்போ தான் அந்த பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து எளிமையாக புரியும். சரிங்களா? ஒன்றும் இல்லைங்க. இப்போ காலையில் எழுந்திருக்கிறோம், காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு டீப்பாக ப்ரீத் பண்ணுங்கள். அதாவது சுவாசத்தை முழுமையாக உள்ளே இழுங்க. உள்ளே இழுத்து ஒரு 8 வினாடி அல்லது 8 எண்ணிக்கை நம்பர் இது பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8. ரிலாக்ஸாக மூச்சு விட்டுருங்க. நார்மலாக எப்பவும் விடுற போல் மூச்சு விட்டுருங்க. ஒரு 8 வினாடி மூச்சை உள்ளே அடக்குங்க. சரிங்களா? அடக்கி எளிமையாக மூச்சை விடுங்க. இது மாதிரி ஒரு நிமிடம் செய்யுங்க. என்னால் ஒரு நிமிடத்தில் 5 முறை மூச்சை உள்ளே இழுத்து அடக்கி வெளிவிட முடியும். உங்களால் எத்தனை முறை மூச்சை இழுத்து அடக்கி வெளிவிட முடியும் அப்படின்னு அந்த எண்ணிக்கையை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இது பலரால் செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி உங்களால் புத்துணர்ச்சியாக இருக்க முடியுது, எப்படி எல்லாவற்றையும் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்குது அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? ஒரு நாளைக்கு 1440 நிமிடங்கள் இருக்குது. அதில் ஒரு நிமிடம் உங்களுக்காக உங்களால் ஒதுக்க முடியல அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு கிடையாதுங்க. இந்த உலகத்தில் ஒரு நிமிஷம் கூட உங்களுக்காக நீங்கள் பயன்படுத்துறதுக்கான நேரம் இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்க, அதுக்கான காரணங்களை நீங்கள் தேடுனீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் நீங்கள் எதை சாதிக்க போகிறீங்க, எதுக்காக நீங்கள் வந்து ஓடி ஓடி உழைக்கணும், என்ன வந்து நீங்கள் நிலைநாட்ட போகிறீங்க? ஒன்றுமே கிடையாது. இந்த பதிவோ இல்லது உங்களுக்கான வெற்றியோ எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம். நீங்கள் நினச்சபடி வாழணும் அப்படின்னா ஒவ்வொரு நிமிடமும் உங்களுக்கானது அப்படின்னு நீங்கள் வந்து உணர்ந்து செயல்படணும். சரிங்களா? இந்த 1440 நிமிடத்தில் எத்தனை நிமிடங்கள் உங்களால் இந்த பயிற்சி செய்ய முடியும்னு நீங்கள் வந்து கணக்கெடுத்துங்க. அந்த கணக்கை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய அந்த நாள் வந்து எந்த அளவுக்கு புத்துணர்ச்சியாக இருக்குது, எவ்வளோ நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் ஒரு புதுசாக படிக்க ஆரம்பிக்கிறீங்க, ஒரு புது லெசனோ அல்லது நீங்கள் படித்ததெல்லாம் ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னா கூட இந்த ஒரு பயிற்சி, ஒரு நிமிட பயிற்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரி, இவ்வளோ நான் சொல்கிறேன் இல்லையா? இப்போ நம்மள நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சரி இது இப்படி செய்யணுமா, இது ஏன் இப்படி செய்யணும், இல்லை இதை செஞ்சால் என்ன பலன் கிடைக்கும், இதற்கான வந்து என்ன கிடைக்கும், என்ன பயன் கிடைக்கும், இப்படியெல்லாம் கேள்வி மேலே கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதாவது ரொம்ப அறிவு ஜீவிகளாக கேள்விகளை கேட்பாங்க. இந்த தேவையற்ற கேள்விகளால் தான் இன்னும் நம்மள பல பேர் குட்டி சவராகவே இருக்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு பயன் தரும் அப்படின்னா அதை பயன்படுத்திட்டு போக வேண்டியது தானே. அதில் வந்து ஆராய்ச்சி பண்ணி இதை தெரிஞ்சு இதை பண்ணி அதை அப்புறம் தான் நான் வந்து பயன்படுத்துவேன் அப்படின்னா அப்படி ஒன்றும் அவசியமே கிடையாது. நீங்கள் உங்கள் வழியை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு செயல் பெரியவங்க சொல்கிறாங்க, பல புத்தகங்கள் வாயிலாக நான் இதை தெரிஞ்சு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ அதில் வந்து பயன் இல்லாமல் எந்த விஷயமும் கிடையாது. ஸோ உங்களுக்கு வெற்றி வேணும், உங்களுடைய நாளை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கணும்னா சின்ன பயிற்சி, ஒரு நிமிட பயிற்சியை நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயமாக சக்ஸஸ் கிடைக்கும். உங்களுடைய நாள் உங்களுடைய நாளாகவே அமையும். சரிங்களா? ஒரு ஆமை வந்து ஒரு நிமிடத்துக்கு 4 முதல் 6 முறை சுவாசிக்குது அப்படி. இப்போ நம்ம ஜென்ரலாக பாருங்கள், நம்ம ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை முறை சுவாசிக்கிறோம்? நம்மளால் கணக்கு சொல்ல முடியுமா? அது அட்லீஸ்ட் சுவாசிக்கிறதாவது நமக்கு தெரியுமா? அது பார்த்து ஏதோ போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு அப்படி தான் இருக்குது. நம்ம நம்மளுடைய சுவாசத்து மேலே கவனமே செலுத்துறது இல்லை. சரிங்களா? ஆனால் நான் கவனம் செலுத்தணும்னு சொல்ல வரல. உங்களுக்கு லீஷராக நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் உங்கள் சுவாசத்து மேலே கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா உங்கள் சிந்தனை, உங்களுடைய எண்ணம் எல்லாமே வந்து தெளிவடையும். எந்தவித குழப்பமான மனநிலையிலையும் உங்களால் இருக்க முடியாது. எப்பவுமே தெளிவான சிந்தனையில் இருக்கலாம். அதற்கு உங்களுடைய சுவாசத்தின் மேலே நீங்கள் கவனம் செலுத்துங்க. சரிங்களா? நன்றி.